இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் ராமேஸ்வரத்துலேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னா, நாள் வந்து 2/7/2025 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாப்போட டீட்டெயிலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெப்சைட் கொடுத்துருக்காங்க, www.hrc.tn.government.in மற்றும் அவங்களோட இணையதளம் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வலைதளத்தில் வந்து கட்டணமே இல்லாமல் நீங்கள் வந்து எங்கள் ஃபார்மை வந்து விண்ணப்பத்தை வந்து டவுன்லோட் பண்ணி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து வந்து சேர வேண்டிய கடைசி தேதி வந்து 12/3/2025 அன்னைக்கு மாலையில் வந்து 5:45 மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பத்தை வந்து அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பதவியோட பெயர் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் புலவர். பணியிடத்தோட எண்ணிக்கை வந்து 1. சம்பளம் வந்து 18,500லேருந்து 58,600 வரத தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மாநிலத்தில் உள்ள ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ் பாடத்தில் பிலிட்டு அல்லது பிஏ, அப்படி இல்லைன்னா எம்ஏ அல்லது எம்லிட்டு, அப்படி இல்லாதனா அதுக்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் மற்றும் திருமுறைகள் ஒப்புவித்தலின் திறன் வந்து பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிளம்பர் போஸ்ட்டு, இதுக்கு வந்து 18,000லேருந்து 56,900 வரை சேலரி தரதா சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து 1. இதுக்கு வந்து அரசு அப்படி இல்லைன்னா அரசு அங்கீகரி பெற்ற தொழில்துறை பயிற்சி நிறுவனத்தில் வந்து ஐடியிலேருந்து வழங்கப்பட்ட பிளம்பர் பாடப்பிரிவில் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும். அப்படி இல்லைன்னா தொடர்புடைய பிரிவில் வந்து 5 ஆண்டு அனுபவம் அல்லது 2 ஆண்டுகள் வந்து தொழில் பழகுனர், அதாவது அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருப்போம்ல, அந்த சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காவலர் போஸ்ட்டு, இது வந்து 18 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் 15,900லேருந்து 50,400 வரை சேலரி. உங்களுக்கு வந்து தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் கருணை இல்லம் காப்பாளர், இதுக்கு வந்து பெண் கேட்டிருக்காங்க, ஒரு பெண் வேக்கன்சி. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. 15,900லேருந்து 50,400 வரை சேலரி சொல்லியிருக்காங்க. தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சால் போதும். அடுத்து துப்புரவு பணியாளர், இதுக்கு வந்து 27 வேக்கன்சி இருக்குது. 10,000லேருந்து 31,500 சேலரியும், தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சால் போதும். அடுத்து தூர்வைக்கு வந்து ஸ்வீப்பர் அந்த போஸ்ட்டு தாங்க. அதுக்கடுத்து 26 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த போஸ்ட்டில் வந்து. இதுக்கு 10,000லேருந்து 31,500 வரை சேலரி கொடுக்காங்க. தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சால் மட்டுமே போதும். அடுத்து கால்நடை பராமரிப்பு, இது உங்களுக்கு ஒரு 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 10,000லேருந்து 31,500 வரை சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. தமிழ் நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து. அடுத்து விண்ணப்பத்தை வந்து எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம் நகர் மற்றும் வட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் 623526, அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நிபந்தனைகள், என்னென்ன நிபந்தனை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க, என்னென்ன நிபந்தனை என்ன யாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், 12/3/2025 தேதி மாலை 5:45 மணிக்கு வந்து விண்ணப்பம் வந்து அதுக்கப்புறமா வரக்கூடிய எல்லா விண்ணப்பமுமே நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இதில் உங்களுக்கு இந்த ஃபார்ம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவங்களோட வெப்சைட்லேயே போயிட்டு நீங்கள் உங்களோட நேம் அந்த மாதிரி டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கான லிங்க்கையும் வெப்சைட் லிங்க்கையும் இந்த ஃபார்மோட பிடிஎஃப்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்கேன், பார்த்துக்கோங்க. மேலும் இது மாதிரி சூப்பரான ஒரு வேலைவாய்ப்போட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.